ஓகே, போலாமா? கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஆஃப் டவுன்டவுன் கோயம்புத்தூர் சார்பாக இரண்டாவது வருடமாக இந்த மாரத்தான், அதாவது மாரத்தான் பிளஸ் சைக்கிளிங் ரன் எல்லாமே ரோட்டோ ரன் அப்படிங்கிற பேரில் எடிஷன் 2 இன்னைக்கு நடைபெற்று முடிகிறது. இதில் அண்டர்லையிங் காஸ் பப்ளிக் சர்வீஸ், இதுதான் முக்கியம். இதில் வந்து நீ சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க நிறைய பேருக்கு. முக்கியமாக காவலர்கள், போலீஸ்க்கு வந்து அஞ்சு பேருக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேருக்கு கன்சல்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபிட்னஸ்க்கு வந்து நீங்கிறது, முட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதில் முட்டியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு திரும்பவும் அவர்கள் வந்து நார்மலாக ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க ரோட்டரி கிளப் டவுன் டவுன் கோயம்புத்தூர். அதே போல் 83 பேருக்கு வந்து கேலிப்பர், பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு வந்து கேலிப்பர் கொடுக்குறாங்க. அதை இயர் ஆன் இயர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஒரு தடவை வந்து கொடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணல அப்படின்னா again it becomes useless. So இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. இந்த மேரத்தான் வந்து ரோட்டோ ரன் வந்து லாஸ்ட் இயர் 500 பேர் ஓடினது, இந்த வருஷம் 1300 பேருக்கு மேலே ஓடி இருக்கிறாங்க. அவ்வளவு சப்போர்ட் வந்து இந்த காஸ்க்கு ரோட்டரி கிளப் ஆஃப் டவுன் டவுன் கோயம்புத்தூருக்கு இந்த நீ ரிலேட்டட் இஷ்யூஸை சால்வ் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்குது, என்கரேஜ் பண்ணுறாங்க. So I am also happy to participate. I appreciate Rotary Club of Downtown Coimbatore for taking up this wonderful cause and taking it forward year on year to help so many people who have developed problem in their knees. Thank you.